தெய்வ வழிபாடு செய்திகள் வாசிப்பது கீதா. மணலி அருள்மிகு ஸ்ரீ தில்லைபுரம் மாரியம்மன் ஆலயத்தில் ஆடி மாத திருவிழாவை முன்னிட்டு பால்குட ஊர்வலம் நடைபெற்றது. சென்னை மணலி தில்லைபுரத்தில் அருள்மிகு தில்லை மாரியம்மன் ஆலயத்தின் ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஆடி மாத திருவிழா மற்றும் நான்காம் வார கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி ஆலய தலைவர் எல் தவமணி தலைமையில் நடைபெற்றது. ஆலய செயலாளர் பி ராஜேந்திரன், பொருளாளர் சி விஜயகுமார், துணைத் தலைவர் ஏ எம் கண்ணன், துணைச் செயலாளர் சி வேலன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முன்னதாக மகா கணபதி ஹோமம், நவகிரக ஹோமம், லட்சுமி பூஜையுடன் துவங்கிய திருவிழாவில் காப்பு கட்டுதல் நிகழ்ச்சி நடைபெற்று அம்மனுக்கு சந்தன காப்பு அலங்காரம் செய்யப்பட்டு தீபதூப ஆராதனை காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மணலி ஸ்ரீ ஜலகண்ட மாரியம்மன் ஆலயத்தில் இருந்து மேலதாளங்களுடன் இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தலையில் பால்குடம் மற்றும் முளைப்பாரி ஏந்தி மணலி முக்கிய சாலைகள் வழியாக திருவேதி உலா வந்து தில்லைபுரம் மாரியம்மன் ஆலயத்திற்கு வந்தடைந்தனர். பின்னர் அம்மனுக்கு மகா பாலாபிஷேகம் பூஜை நடைபெற்று பல்வேறு வண்ண மலர்களால் அம்மன் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்து மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து மதியம் பனிரெண்டு மணி அளவில் அம்மனுக்கு கூழ்வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஆலய கௌரவ ஆலோசகர் R Subramanian, S T Mariappan, L Alagarsamy, செயற்குழு உறுப்பினர்கள் A Kothandan, L Saravanakumar, G Suresh, K Kamalanathan, C Yuvaraj, M Ramakrishnan, R Suresh, M Giri, R Ramesh, ஆலய அர்ச்சகர்கள் கிருஷ்ணன் ஐயர், இ மாணிக்கம் உள்ளிட்டோர் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடினை சிறப்பாக செய்திருந்தனர். இதில் மணலி சுற்றுவட்டார பொதுமக்கள், பக்தர்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர்.